அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தங்க கோபுரம் இருக்கு இல்லையா? அந்த தங்க கோபுரம் தங்க கோபுரம் அப்படிங்கிறதுல வீட்டு கருவறையின் மேல் இருக்கும் வந்து விமானம். அந்த விமானத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஸ்ரீ ஆனந்த நிலையம் என்று ஒரு ஒரு இது இது இருக்கும். அதை எல்லாரும் பார்ப்பாங்க. அந்த ஆனந்த நிலையம் என்று சொல்லக்கூடிய அந்த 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 தங்க கோபுரம், அந்த தங்க கோபுரத்தில் வந்து ஒரு ஆர்ச்சி கணக்காக ஒன்று இருக்கும். அதற்கு பேர் வந்து ஆனந்த நிலையம் என்று பெயர். அந்த ஆனந்த நிலையம் அப்படிங்கிறது ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு உடையது. ஆனந்தம் வரணும். ஏன்னா ஆனந்தத்திற்கு எதிர்மறை சொல் கிடையாது. அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம்னு வந்துடும், இரவு பகல்னு வந்துடும், பகல் இரவுன்னு. ஆனந்தத்திற்கு எதிர்மறை ஏதாவது சொல்லுங்க, சொல்ல முடியாது. அதனால தான் சில பேர் வந்து பெரிய பெரியவர்கள் என்ன சொன்னாங்க, ஆனந்தம் ஆனந்தம் அப்படிம்பாங்க. ஆனந்தம் ஆனந்தம் என்று சொன்னால் அதற்கு ஆனந்தமே. ஆனந்தத்திற்கு எதிர்மறை கருத்து சொல்லாடல் சாஸ்திரத்தில் இல்லை. ஏன்னா நீங்கள் எப்படி வேணாலும் போட்டு பார்த்தீங்கன்னாலும் என்ன சொன்னாலும் அது வராது. அப்போ ஆனந்தம் என்பது மட்டுமே அற்புதமான சிறந்த வார்த்தை. அந்த வா அந்த இது வந்து என்ன சொல்கிறான்னா, திருப்பதி ஏழுமலையான் வீட்டிற்கும் கருவறையின் மேல் இருக்கும் விமானம் விமானம் அதுதான் வந்து ஆனந்த நிலையம் என்று பெயர். இதை வீட்டில் அலுவலகத்தில் வைக்க அதை ஃப்ரேம் பண்ணியிருக்கேன், எங்கள் ஆஃபீஸிலலாம் இருக்குது. அதை நீங்கள் வந்து நெட்டில் தட்டினீங்கன்னா என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக அந்த ஆனந்த நிலையம் வரும். அதை நீங்கள் என்ன செய்யணும்னா, எடுத்து நல்லா நீட்டாக ஃபோட்டோ காப்பி எடுத்து வீட்டிலையோ அலுவலகத்திலேயோ உங்களுடைய பார்வையில் படும்படி வைத்தீர்கள் என்று சொன்னால் உயர்ந்த நிலைக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. உயர்ந்த நிலைமைக்கு வரலாம். இதை வந்து என்ன சொன்னா, எல்லாரும் எதிர்பார்க்குற ஒன்று என்ன சொல்லலாம்னா, நம்மளுடைய கர்மாக்கள் வந்து என்ன சொல்லலாம்னா என்ன ஆதிபத்தியம் உடையது அப்படிங்கிறத நீங்கள் சிந்திக்கணும். கர்மாக்களை சிந்திக்கணும். அந்த கர்மாக்களை சிந்தித்து வந்து உயர வர வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் உயர வர முடியும். நாம் உயர வருவதற்கு என்ன சொல்கிறோன்னா, வழிகாட்டியவர்களை எப்பயுமே குறை சொல்லக்கூடாது. அதை வந்து நல்லா யோசனை பண்ணி பார்த்துடுங்க. தெய்வங்கள் வந்து நமக்கு வந்து உடனே கட்டுப்படணும் அப்படிங்கிற ஒரு ஆர்ஜிதத்தை யாருமே தெய்வங்களை அதிகாரம் பண்ண முடித்த முடியாது. தெய்வங்களுக்கு நீங்கள் மந்திரங்கள் நிறையா சொன்னாலும் அது எப்போ வந்து அந்த அவருடைய செவிகளுக்கு போய் வந்து விழுகின்ற வரை வந்து என்ன சொன்னா நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தெய்வம் வந்து நம்ம வீட்டு வேலைக்காரர் கிடையாது. தெய்வம் வந்து என்ன சொன்னா வந்து அவர் கண்டிப்பாக உங்களுடைய கூற்றுக்களுக்கு செவி செவி சாய்க்கக்கூடியவர் தான். ஆனால் அந்த கூற்றுக்களுக்கு வந்து செவி சாய்க்கக்கூடியவராக இருந்தாலும் அந்த காலத்தின் தான் தருவார். நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. உங்களுடைய குறைகள் அவருக்கு தெரியும். அந்த குறைகள் அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த குறைகளை வந்து அவர் நிவர்த்தி பண்ணுவதற்கு நீங்கள் மானசீகமாக உங்களுடைய வழிபாடு தன்மைகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அந்த பயன்படுத்தி கொண்டு நம்ம வந்து என்ன சொன்ன நம்மளுடைய மனிதனுக்கு என்ன சொல்லணும்னா கொஞ்சம் வந்து இந்த குரங்கு வந்து விதையை போட்டு வந்து ரெண்டு நாள் கழித்து தோண்டி பார்க்கும் முளைச்சிருச்சா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு புத்தி வரக்கூடாது. பெரிய பிற மக்களிடமிருந்து பொருளாதாரம் வர வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய எட்டாம் பாவம் வந்து வேலை செய்யணும். அந்த எட்டாம் பாவம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வேலை செய்ய வைக்கிறதுக்கு தான் எல்லாருக்கும் பிரச்சனை. எட்டாம் பாவம் அடுத்தவனுடைய சொத்து, நம்ம சொத்து கிடையாது. இன்றைக்கி நம்ம பாக்கெட்டில் வந்து பணம் வச்சு கொண்டுட்டு போகிறோம்னா இந்த பாக்கெட்டில் கொண்டு வந்து கொடுத்த பணம் யாருன்னா இன்னொருத்தன் கொடுத்தது. நம்மகிட்ட ஒரு கல்வி இருக்கலாம், நம்மகிட்ட ஒரு அறிவு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அந்த அறிவை கூட பயன்படுத்துவதற்கு இன்னொருத்தன் வந்து ஓடியாரணும். அப்போ இந்த எட்டாம் பாவத்தை இயக்கக்கூடிய சக்தி வந்து யாருக்கும் தெரியாது. நீங்கள் எட்டாம் பாவம் என்பது துர்ஸ்தானம் துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கீங்க. எட்டாம் பாவத்தை எப்படி இயக்குவது என்று சொன்னால் எட் எட்டாம் பாவத்தை இயக்குவதற்கு வந்து ஒரு வழி, ஒரு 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 நடைமுறை இருக்கிறது. அந்த நடைமுறையை வந்து என்ன சொன்ன முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த நடைமுறையை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் பொறுமையாக இயக்கணும். அது வந்து என்ன சொல்கிறான்னா தீப்பிழம்புக்குள்ளே உள்ளே போயிட்டு வந்து உள்ளே போயிட்டு வந்து வெளியே வரக்கூடிய ஒரு ஆதிபத்தியம். அப்போ அந்த எட்டாம் பாவம் உங்களுக்கு எந்த கட்டமோ அது காலபுருஷனுக்கு எந்த இடமோ, எட்டாம் பாவம் எந்த கட்டமோ அது காலபுருஷனுக்கு எத்தனாம் இடமோ, இதை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தணும். வாரத்தில் ஒரு நாள் நாள் நம்ம நடைமுறைப்படுத்தணும். அப்போ காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். நம்மளுடைய லக்கணத்திற்கு அது எட்டாம் எட்டாம் இடமாக இருக்கும். அந்த இதை வந்து என்ன சொன்னா எந்த ஒரு மனிதன் செயல்படுத்த கற்றுக்கொண்டானோ, உங்களுடைய லக்கணம் என்ன வேணாலும் இருக்கலாம், எந்த லக்கணமானாலும் தான், காலபுருஷனுக்கு உங்களுடைய லக்கணம் லக்கணம் வந்து எத்தனாம் எத்தனாம் இடமாக வருகிறது. உங்களுடைய எட்டாம் இடம் காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம், அந்த எட்டாம் இடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா அதை உங்களுக்கு இயக்க தெரியணும். இயக்க தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஜெயிக்க முடியாது. எட்டாம் பாவம் தான் என்ன சொன்னால் உங்களுடைய பிறப்புக்கே காரணம். உங்களுடைய பிறப்புக்கு காரணம் யார்? எட்டாம் இடம்.
அந்த எட்டாம் இடம் வந்து உங்கள் தகப்பனுக்கு வேலை செய்யலைன்னா நீங்கள் இந்த பூமியில் பிறந்திருக்கவே மாட்டீங்க. அப்போ உங்கள் தகப்பன் வந்து அந்த எட்டாம் பாவத்தை யூஸ் பண்ணதுனால தான் இன்றைக்கி பூமியில் வந்து நீங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ காலபுருஷனுடைய எட்டாம் காலபுருஷன் உங்களுடைய எட்டாம் இடம் காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம் என்பதை கவனித்து பாருங்கள். அதில் ஒரு சூட்சுமம் இருக்கும். அந்த சூட்சுமத்தை வந்து என்ன சொல்கிறான்னா இயக்க பாருங்கள். இயக்கும் போது பிறரிடம் இருந்து நமக்கு வரவேண்டிய, பிறரிடமிருந்து தான் இன்றைக்கு வரைக்கும் வந்துட்டுருக்கு. எந்த ஒரு மனிதனுமே அவன் சொந்த பணம்னு எங்கேயுமே சொல்ல முடியாது. சொந்த பணம் இன்றைக்கி நான் ஒரு இப்போ இவ்வளோ அமௌண்ட்டு வந்து ட்ராயருக்குள்ளே கிடக்குன்னா இது எங்கேருந்து வந்தது? ஒரு ரெண்டு பேர் வந்து என்ன சொன்னால் கொடுத்துட்டு போகிறான். அது அவனுடைய பணம், அவனுடைய கர்மா, அவனுடைய எட்டாம் பாவத்து கர்மாவை நம்ம வாங்குகிறோம். அதற்கு அவன் கூலி கொடுத்துட்டு போகிறான். அப்போங்கும்போது எட்டாம் பாவத்தை வந்து ரகசியமாகத்தான் இயக்க முடியும். எட்டாம் பாவத்தை வெட்ட வெளிச்சமாக இயக்க முடியாது. அது ஒரு மறைஸ்தானம் தானே சொல்லியிருக்கான். நான் ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது மறைஸ்தானம் இருக்கா. அந்த மறைஸ்தானத்தை இயக்க வந்து என்ன சொல்கிறான்னா, நமக்கு இயற்கையாகவே அந்த அறிவு வர வேண்டும் என்று சொன்னால் மந்திரங்களை ஒழுங்காக படிக்க வேண்டும். மந்திரங்களை படித்து கொண்டே இருங்கள், அது செயல்பட்டு கொண்டே இருக்கும். மந்திரங்களை நீங்கள் படிக்க படிக்க அது செயல்படும். அந்த எட்டாம் பாவத்திற்குண்டான தந்திரத்தை வந்து அது சொல்லிக் கொடுக்கும். எட்டாம் எட்டாம் பாவத்துக்கு உண்டான தந்திரத்தை அது சொல்லிக் கொடுக்கும். அப்போ அந்த எட்டாம் பாவத்திற்குண்டான சந் தந்திரத்தை நாம் நினைத்தது அத்தனையும் வர வேண்டும் என்று சொன்னால் எட்டாம் பாவம் இயங்கணும். எட்டாம் பாவம் இயங்கினா தான் ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடியது வெற்றியை கொடுக்கும். எட்டாம் பாவம் இயங்கினா தான் உங்களுடைய என்ன சொல்கிறான்னா வந்து ஐந்தாம் பாவத்துக்கு அது நாலாம் பாவம். அப்போ எட்டாம் பாவம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அது உங்களுடைய லக்கணத்துக்கு எட்டாம் பாவம் ஒரு முக்கியமான விஷயம். அது காலபுருஷனுக்கு அந்த இடம் எத்தனாம் இடம் என்பதை நல்லா வந்து புடம் போட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நூறு பெர்சன்ட் உங்களுக்கு என்ன என்ன தெரியும், என்ன செஞ்சிடும், நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். அப்போ காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லி வரும்போது இப்போ காலபுருஷனுடைய உங்களுக்கு இப்போ காலபுருஷனுடைய உங்களுடைய லக்கணத்துக்கு எட்டுக்குடையவர் காலபுருஷனுக்கு எத்தனை கூடையவரோ அதை நாம் செயல்படுத்தணும். அப்போ செயல்படுத்தாமல் இருந்தால் அது வேலை செய்யாது. உங்களுக்கு அது எட்டாம் இடமாக இருக்கலாம், அது துர்ஸ்தானமாக இருக்கலாம், அது உண்மைதான், துர்ஸ்தானம் என்று தான் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் காலபுருஷனுக்கு அது எத்தனாம் இடமோ அந்த கட்டத்தை செயல்படுத்துங்கள். அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். அந்த இடங்களை வந்து என்ன சொல்கிறேன்னா பன்னெண்டு கட்டம் தானே, மேசம், ரிஷபம், மிதுனா, இதில் ஏதாவது மீனம் வரைக்கும் இருக்கிற கட்டத்தில் ஒரு கட்டம் தானே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு எட்டாம் இடமா வந்திருக்கும். அப்போ இதை இயக்குவதற்கு என்ன கிளாஸ் தான் வைக்கணும். அப்படி கிளாஸ் வைக்கிறதுக்கு கடவுள் நமக்கு அந்த அனுகிரகத்தை கொடுக்கல. அப்போ எட்டாம் இடம் இயங்க வேண்டும் என்று சொன்னால் காலபுருஷனுடைய அந்த உங்களுடைய லக்னத்திற்கு எட்டுக்குடையவரை லேசாக அப்படி பிடிச்சு பாருங்கள், வேலை செஞ்சிடும். நீங்கள் நினைத்தது நடப்பதற்கு, இந்த நினைச்சது நடப்பதற்கு என்ன சொல்லலான்னா, நீங்கள் மனசில் நினச்சிருக்கிறது நாலு எட்டு பன்னிரெண்டு தான். நாலு எட்டு பன்னிரெண்டு தான். இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு வந்து ஒரு மனிதனுக்கு வந்து சரியாக கிடைக்கலன்னா அவன் என்ன செய்யணும், ரெண்டு ஆறு பத்து என்று சொல்லக்கூடிய கர்மாக்குள்ளே வந்து மாட்டிடும். நாலு எட்டு பன்னிரெண்டு வந்து ஒரு மனிதனுக்கு சரியாக கிடைக்கலைன்னா என்ன செய்வான், அவன் ரெண்டாம் இடம் வந்து வாய் வந்து என்ன சொன்னோன்னா சண்டை போடுவதற்கு ரெடியாயிரும். ரெண்டாம் இடம் செயல்படும் போது ஆறாம் இடம் செயல்படும். ஆறாம் இடம் செயல்படும் போது பத்தாம் இடம் என்று சொல்கிற கர்மாவை திரும்பவும் வாங்கி கட்டிக்கிடுவோம். எப்பெல்லாம் கோபம் வருகிறதோ, எப்பெல்லாம் யாரை கூட சண்டை போட வேண்டியது வருகிறதோ, அப்போ ரெண்டு ஆறு பத்து வேலை செய்யும். இந்த ரெண்டு என்பது என்ன சொல்கிறான்னா ஆறை தூண்டும், ஆறு என்பது பத்தை தூண்டும். ரெண்டு ஆறு பத்து என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நாம் பேசி மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அப்போ அந்த பேசி மாட்டிக்கிடுவோம்னா அங்கே கர்மாவை இழுத்துருவோம். அப்போ எப்பயுமே அதுக்காக தான் சொல்கிறான், மௌனம் அதிர்ஷ்டமானது, மௌனமின்மை துரதிர்ஷ்டமானது. மௌனம் அதிர்ஷ்டமானது. அதனால தான் அதிகமாக சித்தர்கள் யாரிடமும் என்ன சொன்னால் மீட்டிங் போட்டு பேசுனதே கிடையாது. சித்தர்கள் வந்து என்ன சொன்னார், ரகசியமாக அற்புதமாக அவர்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். அப்போ அவர்கள் ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய வாயை வந்து படக்குன்னு விட மாட்டாங்க. ரெண்டாம் பாவத்தை நீங்கள் விட்டீங்கன்னா ஆறாம் பாவம் வேலை செய்யும். ஆறாம் பாவம் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய கர்மாவை இழுத்து இழுத்துரும், பத்தாம் பாவத்தில் கொண்டு போய் சேர்த்துரும். அப்போ பத்தாம் பாவம் என்பது உங்களுடைய கர்மஸ்தானம். அப்போ கர்மஸ்தானத்தில் நீங்கள் நீங்களே நீங்கள் எங்கே எப்படி ஆப்பு வச்சுக்கிட்டுறீங்க அப்படின்னா ரெண்டாம் பாவத்தின் மூலமாகத்தான் நம்முடைய கர்மா, நம்முடைய பத்தாம் பாவத்தில் அந்த கர்மாவை இழுத்து பெரிய பாதரவுக்கு நீங்கள் போய்க்கிடுறீங்க. அதனால் நான் பேச வந்த டாபிக் வந்து வீட்டில் ஆனந்தம் வர, அது உண்மைதானே. ஆனந்தம் வர வந்து திருப்பதி ஏழுமலையான் வீட்டிற்கும் கருவறையின் மேல் இருக்கிற அந்த ஆனந்த நிலையம் என்ற அந்த அந்த படத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க, அலுவலகத்தில் வச்சுக்கிடுங்க. அது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய துரதிர்ஷ்டம் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு உங்களுடைய வாயை அளவோடு பேசுங்கள். ஏன்னா இது கர்மாவில் கொண்டு போய் முடிஞ்சிடும். அப்போ நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து துவேஷமாக பேசுவது அப்படிங்கிற ஒரு செயலை எடுத்தவர்கள் கண்டிப்பாக பத்தாம் பாவத்தில் நிறைய குப்பைகளை சேர்த்து வைத்து, அந்த பத்தாம் பாவத்தில் நிறைய குப்பைகளை சேர்த்து வைக்கும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக பெரிய பாதகங்கள் வரும். அதனால் ரெண்டாம் பாவத்தை அளவோடு இனிமையாக இயக்க இயக்க ஆறாம் பாவமும் பத்தாம் பாவமும் புனிதமாகும். ரெண்டாம் பாவத்தை வந்து வல்கர் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண பண்ண, ஒரு யூடியூப்லேயே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுறீங்க, அந்த கமெண்ட் இனிமையானதாக இருக்கணும்.
அந்த கமெண்ட் இனிமையானதாக இருந்தால் உன்னுடைய ஆறாம் பாவம் சுத்தப்படுகிறது, உன்னுடைய நோய் குணமாகும், உன்னுடைய பத்தாம் பாவம் சுத்தப்படும். அந்த பத்தாம் பாவம் பத்தாம் பாவம் என்பது உன்னுடைய பனிரெண்டாம் பாவத்துக்கு லாபஸ்தானம். அப்போ அயனசயன போகத்தில் வந்து நீ நல்லா இருப்ப. அப்போ எந்த கமெண்ட் பண்ணாலும் இனிமையாக பண்ணுங்கள். எந்த கமெண்ட் பண்ணாலும் அது வந்து என்ன சொன்ன, அடுத்தவர்களை வந்து என்ன சொன்னா வதப்படுத்தாமல் மன சஞ்சலப்படுத்தாமல் இயக்கிறதுக்கு பண்ணுங்கள். ஒரு ஃபோனில் வந்து பேசினா கூட இனிமையாக பேசுங்கள். இந்த இனிமை என்பது இந்த வாய். இந்த வாயை ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய நாரவாயாகவும் பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கர்மாந்திரம் பிடிச்ச வாயாகவும் மாற்றிடாதீங்க. இதெல்லாம் நாங்கள் அனுபவத்தால் வந்து கோபப்பட்டு பட்டு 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 என்ன சொல்கிறான்னா அந்த கர்மாவை அனுபவித்து ஒரு குறிப்பிட்ட எல்கைக்கு போன பிறகு பேசுவதை குறைத்தோம். எதில் பேசுகிறோம்? நேருக்கு நேராக வந்து என் என்னிடம் நான் பேசி கொண்டிருக்கிறேன், இதை மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் சமூக வெளியில் வந்து என்ன சொன்ன பேசவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அது வந்து சரியாக இருக்காது என்பது என்னுடைய ஜாதகத்தோடைய அமைப்பு. அதனால் எல்லோரும் என்ன சொன்னான்னா ஆனந்த நிலையம், ஆனந்த நிலையம் என்று சொல்லக்கூடிய அந்த அது வந்து கோபுர சைஸில் இருக்கும். நீங்கள் நெட்டில் போட்டு தட்ட தட்டினா வந்துடும், அதை பயன்படுத்திக்கிடுங்க. ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய வாயை மென்மையாக யூஸ் பண்ணிங்கன்னா ஆறு நல்லாயிருக்கும். ஆறு என்பது நம்மளுடைய வாழ்க்கையை வந்து உயர்த்தக்கூடிய ஒரு உபஜயஸ்தானம். பத்து என்பது ஒரு வெற்றி ஸ்தானம். இதில் நம்ம குப்பைகளை போடக்கூடாது என்று கூறி கண்டிப்பாக எல்லோரும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெற்றியோடு எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.